ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி ஒரு ஆண் வரப்போகின்றார். உன்னிடம் வந்து அவருடைய வாழ்க்கை பிச்சையை கேட்கப் போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக நீ எதை எதையோ தேடி அலைந்து திரிந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்கான உறவு வந்து உன்னிடமே உன்னை தேடி வரும் சமயம்தான் இது. உன்னை தேடி வரப்போகின்றவர் உன்னுடைய உயிரான உன் துணைதான். அவர்தான் உன்னை தேடி வந்து உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகின்றார். இத்தனை நாட்களாக என் மனம் தெரியாமல் ஏதேதோ தவறுகளை நான் செய்து விட்டேன். இனி எந்த ஒரு தவறையும் பிழையையும் துரோகத்தையும் உனக்கு நான் செய்ய மாட்டேன். இந்த ஒரு முறை என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். என்னுடைய வாழ்க்கையே உன்னிடம் பிச்சையாக கேட்கிறேன் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கேட்க போகின்றார் தங்கமே. அப்பொழுது அவர் கேட்கும் பொழுது உன்னுடைய முடிவு என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்துவிட்டு முடிவை நீ எடு தங்கமே. ஆனால் உன்னுடைய துணை உன்னை தேடி வரத்தான் போகின்றார். இதை நான் உறுதியாக உன்னிடம் சொல்லிவிட்டேன். நீ யாரிடமும் எதையும் கலந்து கொள்ளாமல் உன் மனதிற்கு எது சரி என்று படுகின்றதோ அந்த ஒரு முடிவை மட்டும் நீ எடு தங்கமே. அது போதும் எனக்கு. யாரையும் நம்பி நீ இருக்காதே. ஏனென்றால் வாழ்க்கை உன்னுடையது. அதை நடத்தி தருபவன் நான். உனக்கான நல்லதை நான் நடத்தி தந்துவிட்டேன். இனி முடிவை நீ தான் எடுக்க வேண்டும். நல்ல முடிவாக எடு தங்கமே. உன்னுடனே உன் சிவனப்பா நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.